வணக்கம் நேர்களே. சிந்திக்க பல விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதில் ரொம்ப ஆழமான கருத்துக்கள் புதைஞ்சிருக்குது. அதில் சில விஷயங்களை மட்டும் உங்களிடையே பகிரணுன்னு ஆசைப்பட்றேன். அதில் முதல்ல இடம் பிடிக்கிறது வந்து இட்டு கெட்டது காது, இடாமல் கெட்டது கண். சில பேரை பார்த்தீங்கன்னா காதில் எதையாவது வச்சு குடஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. பட்ஸை வச்சு குடைவாங்க, குச்சி வச்சு குடைவாங்க, இல்லைன்னா அந்த கார் சாவி இருக்குது பாருங்கள், அந்த கார் சாவியை உள்ளே வச்சுட்டு குடஞ்சிட்ருப்பாங்க. இந்த மாதிரி அந்த காதில் இந்த மாதிரி பொருட்களெல்லாம் வச்சு குடையிறப்ப காது வந்து கெட்டு போகும், செவிப்பறை வீணாக போகும். அப்படிங்கிறதுக்காக தான் இட்டு கெட்டது காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து இடாமல் கெட்டது கண். இடாமல் கெட்டது கண்ணை என்ன இடுறது அதில் அப்படின்னு நம்ம யோசிக்கிறப்ப கண்மை. கண்மை வந்து இடலை அப்படின்னு சொன்னாக்க கண்ணு கெட்டு போகும்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, அந்த காலத்துலலாம் கண்மை வந்து வீட்டிலையே தயார் பண்ணுவாங்க. அந்த கண்மையை தான் இப்போ கண்ணுக்கு பயன்படுத்துவாங்க. இப்படி கண்மை வந்து கண்ணுக்கு பயன்படுத்துறதுனால கண்ணுக்கு குளிர்ச்சி கிடைக்கிது, கண் நோய்கள் வராமல் பாதுகாக்குது. அதே மாதிரி கண்ணுக்கு வந்து மை விட்டோம்னாக்க பெண்கள் மிகவும் அழகாக இருப்பாங்க. கண்ணுக்கு மை அழகு அப்படின்னு ஒரு பாட்டு கூட சினிமாவில் வரும், நம்ம பார்த்துருப்போம். அந்த காலத்தில் ஆண்கள் கூட இரவில் என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணை குளிர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு கண்மை இட்டுட்டு படுத்துக்குவாங்களாமா. அதனால் கண்ணுக்கு மை இடலைனாக்க என்ன ஆகும், அப்படி கண்ணு கெட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு இடாமல் கெட்டது கண் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து கேட்டு கெட்டது குடி, கேளாமல் கெட்டது கடன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? கேட்டு கெட்டது குடி. அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தவறான வழியில் போகிறவங்க பேச்சை கேட்டு அவங்க வழியிலே போய் என்ன பண்ணுவாங்க, தன் குடியே கெடுத்துருவாங்க. அதனால தான் கேட்டு கெட்டது குடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேளாமல் கெட்டது கடன். சில பேர் கடன் வாங்கிட்டு போவாங்க, கடன் வாங்கினதையே மறந்துடுவாங்க. அப்புறம் அந்த கடன் கொடுக்கறதுக்கான கெடு முடிஞ்சதுக்கப்புறம் கூட என்ன பண்ணுவாங்க, கண்டுக்காமையே இருப்பாங்க. நம்மளை பார்ப்பாங்க, நம்மள்கிட்ட பேசுவாங்க, நம்மள்கிட்ட கடன் வாங்கணும் அப்படிங்கிறதையே மறந்துட்டு என்ன பண்ணுவாங்க, பேசிகிட்டே இருப்பாங்க. அதனால் அந்த கெடு முடிஞ்சதுக்கப்புறம் பாராமுகமாக இருந்தாங்க அப்படின்னா நம்ம போய் கேட்கணும். கேட்டால் தான் அந்த கடன் வந்து நமக்கு திருப்பி கிடைக்கும். அதனால தான் கேட்கலனாக்கா அந்த கடன் கெட்டு போயிருங்க, நமக்கு நம்ம உழைச்ச பணம் நமக்கு வராது. அதனால தான் கேளாமல் கெட்டது கடன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. உண்டு கெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது உறவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்கிறோம். அதனால் நம்ம வந்து கணக்காக சாப்பிடணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வயிறு நிறைஞ்சிரும், ஆனால் கண் நிறையாது. வயிறு நிறைஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, என்ன கொஞ்சம் சாப்பிட்லாம், என்ன கொஞ்சம் சாப்பிட்லான்னு சாப்பிடுவாங்க. எப் நம்மளோட அளவு சாப்பாடோட அளவு என்னன்னு சொன்னாக்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடலான்னு தோணுது பாருங்கள், அப்போவே நம்ம என்ன பண்ணணும், எந்திரிச்சிடணும். அதுதான் வந்து நமக்கு உண்மையான அளவு. அதே மாதிரி பசியோடு உட்காரு, பசியோடு எந்திரின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க. பசி வந்ததுக்கப்புறம் சாப்பிடணும், பசியோடு எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் உண்டு கெட்டது வயிறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்ணாமல் கெட்டது உறவு அப்படின்னாக்க, இப்போ உறவுன்னு இருந்துச்சுனாக்க நம்ம ஒருத்தர் ஒருத்தர் போய் சந்திக்கணும், அவங்க வீட்டில் நாம் சாப்பிடணும், அவங்க வந்து நம்ம வீட்டில் சாப்பிடணும். இப்படி நம்ம வந்து உறவுகளை வளர்த்துட்டு இருந்தால் தான் அந்த உறவு கெடாமல் இருக்கும். அதனால தான் உண்ணாமல் கெட்டது கெ உறவு அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பார்த்து கெட்டது பிள்ளை, பாராமல் கெட்டது பயிர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்து கெட்டது பிள்ளை எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்ப்பாங்க. அப்படி ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குறதுனால குழந்தைகள் அது செய்கிறது தான் ரைட்டு அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். செல்லம் கொடுக்குறப்ப செல்லம் கொடுக்கணும், கண்டிக்கிறப்ப கண்டிக்கணும். அப்படி இரண்டும் வந்து இருந்தால் தான் அந்த குழந்தை வந்து நல்ல முறையில் வளர்க்கப்படும். அப்புறம் அந்த செல்லமாகவே வளர்கிற குழந்தை என்ன பண்ணுன்னா, வளர்ந்ததுக்கப்புறமும் என்ன பண்ணும், அது செய்கிறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கும். நஞ்சு வளர்த்துக்கும். அப்புறம் சமூகத்துக்கு விரோதமான குழந்தையாக வந்து அது மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பாராமல் கெட்டது பயிர் அப்படின்னு சொன்னாக்க, வந்து ஒரு விதை விதைச்சிட்டோம், பயிர் வளர்ந்துருச்சு, அப்புறம் பயிர் வளர்ந்துருச்சேன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்காம இருந்தோம் அப்படின்னா பயிர் கெட்டு போயிடும்.
பயிர் நல்லா விளஞ்சிருக்கா, தண்ணி விடணுமா, பூச்சி இருக்குதா, களை எடுக்கணுமா அப்படின்னு போய் பராமரிக்கணும்.
அப்படி போய் போய் நம்ம பார்த்துட்டே இருந்தால் தான் அந்த பயிர் வந்து என்னாகும், நல்லா வளர்ந்து விளைச்சலை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வர முடியும். அதனால தான் பாராமல் கெட்டது பயிர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படியெல்லாம் யோசித்து நம்ம முன்னோர்கள் பழமொழிகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.